முக்கிய செய்தி, தமிழகத்தில் 10 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவலை வெளியிட்டிருக்கிறது. தமிழகத்தில் 10 மாவட்டங்களுக்கு இன்று கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். தமிழகத்தில் 10 மாவட்டங்களுக்கு இன்று கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது? கூடுதல் விவரங்கள்.
தமிழகத்தில் குறிப்பாக வடக்கு மற்றும் உள் கர்நாடகா முதல் தென் தமிழகம் வரை ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி என்பது நிலவுகிறது. இதன் காரணமாக குறிப்பாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் இன்று லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, தென்காசி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், அதனைத் தொடர்ந்து 23 முதல் 25 வரையிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், 25, 26 ஆகிய தேதிகளில் வறண்ட வானிலை நிலவுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதிகபட்சமான வெப்பநிலையை பொறுத்தவரையிலும் இன்றிலிருந்து 23ஆம் தேதி வரையிலும் பொதுவாக பெரிய அளவிற்கான மாற்றங்கள் எதுவும் இல்லை என்றும், 24 முதல் 26ஆம் தேதி வரையிலும் 2லிருந்து 3 டிகிரி செல்சியஸிலும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். சென்னை மற்றும் புறநகர் சென்னையை பொறுத்தவரையிலும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் மட்டும் இன்று லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், நாளையும் அதே போல லேசான முதல் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.